இவனுக்கு வணக்கம். விசாக நட்சத்திரம் கொண்ட அன்பர்களுக்கு முழுமையான பலன்களை எடுத்துக்கொண்டோமானால், சுப்பிரமணியனின் வழிபாட்டை செய்து வருபவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவர்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் கட்டாயம் தேவை. இவர்களுக்கு குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்கள், இன்னல்கள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுகள் போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த விஷயங்களில் இவர்கள் கவனமாகவும் பொறுமையாகவும் இருந்தால் அனைத்து காரியங்களையும் ஜெயம் பெற்றுக்கொள்ளலாம். தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு தொழில் நன்றாகவே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் பலவிதமான சச்சரவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நன்றாக இருப்பவர்களுக்கு தொழிலில் மந்தமான சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் அதிகமாக கொடுத்து தொழிலை இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலைகள் கூட வரலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். மன உளைச்சல்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்காது. அதனால் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பாகும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு இருந்தாலும் 55-லிருந்து 65% மட்டுமே உறுதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு படிப்பில் கவனம் இல்லாவிடில் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்காமல் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி போலீஸு, இராணுவத்தில் உள்ளவர்களுக்கு கடுமையான உழைப்பின் பேரில் நல்ல பெயர்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் பல விதத்திலும் நன்மைகளும் கிடைக்கும். அதே அளவுக்கு கடின உழைப்பு கட்டாயம் தேவை.